தலைகீழான நிலவரம். அடுத்த நொடியே மருத்துவமனை சென்ற கார்த்தியாயினி களம் மாறியது. தமிழகம் முழுவதும் எதிர்பார்க்கப்படும் நட்சத்திர தொகுதிகளில் சிதம்பரம் தொகுதியும் ஒன்று. இதில் திமுக கூட்டணியில் thirumavalavan களம் இறங்கியிருக்கிறார். பாஜக சார்பில் முன்னாள் மேயர் கார்த்தியாயினி களம் இறங்கியிருக்கிறார். வேட்பாளர் பெயர் வெளியான அடுத்த நிமிடம் முதலே தமிழகத்தில் தீவிரமாக களப்பணியை தொடங்கிய வேட்பாளர்களில் கார்த்தியாயினியும் ஒருவர். thirumavalavan உக்கு எதிராக களத்தில் தீவிரமாக தனது செயல்பாடுகள் மூலம் பதில் கொடுத்து வரும் கார்த்தியாயினி நேரடியாக thirumavalavan இதுவரை தொகுதிக்கும் கடந்த முறை ஓட்டு போட்ட மக்களுக்கும் செய்தது என்ன என கேட்க களம் சூடுபிடிக்க தொடங்கியது. மேலும் பல்வேறு அமைப்புகளும் பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியிருக்கும் நிலையில் வீதி வீதியாக சென்று பாஜகவினர் களம் இறங்க முதலில் வெற்றி பெற்று விடுவோம் என இருந்த விசிக தற்போது தோல்வி முகம் தெரிய தொடங்கிய நிலையில் என்ன செய்வது என தெரியாமல் தற்போது பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக களத்தில் செல்லும் வேட்பாளர்களை தாக்க தொடங்கி இருக்கிறார்களா? இதை அறிந்த கார்த்தியாயினி தற்போது நேரடியாக பாதிக்கப்பட்டவரை மருத்துவமனை சென்று பார்த்ததோடு நில்லாமல் அனைத்து உதவியும் கிடைக்கும் என கூறியதோடு எத்தனை தடைகள் வந்தாலும் thirumavalavan ஐ வீழ்த்தியே தீருவேன் என அதிரடியாக முடிவு செய்து களத்திற்கு சென்றிருக்கிறார். தற்போது சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தல் களம் பாஜகவிற்கு சாதகமாக மாறியிருக்கிறது.
உங்களுக்கு அடையாளம் தெரியுமா முதல்ல?
நாலு பேர்.
ம். என்னன்னு சொல்லி முதல்ல ஆரம்பிச்சாங்க?
இங்கே வந்து தாமரைக்கு ஓட்டு கேட்கறது உங்களுக்கு எப்படி தைரியம் வந்தது?
ஆ.
நாங்கள் கேட்டிருக்கோம். இதுதான் தேசிய வாக்காளர் படலம்.
ம். ம். சரிங்க சார். சரிங்க சார். நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம், சரிங்களா? நம்ம கட்சி இருக்குது, நாங்கள் பார்த்துப்போம். பட் நீங்கள் கட்சிக்காக வேலை செஞ்சிருக்கும்போது அது நடந்திருக்கக்கூடாது. என் வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். பட் அவங்களுக்கு சரியான தக்க நடவடிக்கை அரசாங்கத்தில் சொல்லிட்டு சட்ட ரீதியாக பார்க்க சொல்கிறேன். ம். ஆ. ம். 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 சரிங்க சார். நீங்கள் உடம்பு பார்த்துங்க. நான் குடும்பத்தில் அவங்கக்கிட்ட நான் பேசிக்கிறேன். எந்த ஒரு விஷயமும் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு முழுமையான சிகிச்சைகளை நான் பார்த்துக்கிறேன், சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஜிப்மர் போக சொல்கிறாங்க. ஆ. ஆ. ம். உங்கள் பாண்டிச்சேரி ஜிஹெச். நீங்கள் அங்கே. ஆ. சரிங்க சார். என்ன, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. நான் முழுசாக பார்க்குறேன் சார், சரிங்களா? கவலை வேண்டாம். கட்சி உங்களை கைவிடாது. கண்டிப்பாக சார், அதுக்காக தான் சரி. இல்லை, டாக்டர் பாரி சார் கிட்ட பேசுகிறேன். இல்லை, டாக்டர் பாரி சார் கிட்ட அவர் சொன்னார், நான் நியூரோ வந்து ஒரு கன்சல்டிங் போக வேண்டாம், ஒரு ஏஜ் ஃபேக்டர் பார்க்கணும்.
நீ போட்டால் தான் எடுக்கிற.
அண்ட் ஆல்சோ நாங்கள் போய் ஒரு கன்சல்டிங் வாங்கினா வேஸ்ட்.
ஆமா, சேட்டலைட் நான் அனுப்பணும். நீ ஒரு போட்டோ எடுத்துட்டு போதும்.
ஓகே. நீங்கள் ஃபர்தராக
கொஞ்சம் கிட்ட வை கணபதி.
நம்ம ஃபோன் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிங்க சைலண்ட்.
இல்ல, போன சைலண்ட்ல போட்டுருங்க கொஞ்சம் அண்ணா. Madam, okay madam.
மாவட்டம் கொஞ்சம் உள்ள போங்கம்மா.
கிட்ட வை ராஜா.
சிதம்பரம் பாராளுமன்ற வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக தாமரை சின்னத்தில் நான் karthikayini வேட்பாளராக மக்களிடத்தில் வாக்கு சேகரிக்கப்படும். எனக்கு உறுதுணையாக தேசிய வாக்கு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.